ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இன்னைக்கான வீடியோவில் என்னன்னா, நான் எப்படி Stitching கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களோட ரொம்ப ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்துட்டு சொல்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அது வந்துட்டு இப்போ சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. Stitching கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் இருந்தால் போதுங்க. அப்புறம் வந்துட்டு நிறைய கற்பனை உங்களுக்கு வேணும். கொஞ்சம் வந்துட்டு அந்த ஆர்வம் இருக்கணும். பெருசாக இதில் பயந்துக்கிறதுக்குலாம் எதுவும் இல்லை, சரிங்களா? ரொம்ப ஜாலியாக கற்றுக்கலாம், ஈஸியாகவும் கற்றுக்கலாம். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஜாலியாக Stitching கற்றுக்கலான்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு இனிமேல் தான் வந்துட்டு அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எப்பவுமே வீடியோ எடுப்பேன், அதை டப் பண்ணி அப்லோட் பண்ணுறது மட்டுமே அந்த மாதிரியே போயிடுச்சு. பேசுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இல்லை. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் பேசினா வந்துட்டு பிளேட் போடுற மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பையன்தான், வேற ஒன்றும் இல்லைங்க. சரி, இப்போ வந்துட்டு நான் எப்படி Stitching கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு Stitching machine வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்லேயே அம்மா வீட்டில் வந்துட்டு மிஷின் வந்துட்டு வாங்கினாங்க. ஒரு சின்ன மிஷின் வந்துட்டு வாங்கிட்டாங்க, சரிங்களா? ஸ்கூல் டைமில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்துட்டு ரெடிமேட் ட்ரெஸ் தான். அதனால் வந்துட்டு நல்லா நல்லா கிழிஞ்சிரும். டக்கு டக்குன்னு வந்துட்டு சைக்கிள் ஓட்டுறது, முள்ளுல மாட்டி அந்த மாதிரியெல்லாம் கிழிஞ்சிரும். அதனால வந்துட்டு வீட்டில் அந்த கிழிஞ்ச ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காகவே வந்துட்டு ஒரு மிஷின் ஒன்று வாங்கியிருந்தாங்க, சரிங்களா? அந்த மிஷினில் எனக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்தது வந்து அப்பா தான். அந்த மிஷினில் எப்படி பெடல் பண்ணணும், எப்படி நூல் போடணும், ஊசியில் எப்படி நூல் கோர்க்கணும், அப்புறம் வந்து பாப்பின் நூல் வந்துட்டு எப்படி வந்துட்டு சுற்றிக்கணும், இதெல்லாம் வந்துட்டு பேசிக்காக வந்துட்டு அம்மா வீட்லேயே வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். இவ்வளோதாங்க, வேற எதுவும் தெரியாது. மிஷினில் எப்பவுமே நூல் இருக்கும். கிழிஞ்சிருச்சா அது என்ன கலர் நூல் இருக்கோ அதை வந்துட்டு மிஷினில் ஸ்டிச் பண்ணிட்டு போட்டுக்க வேண்டியதான், அவ்வளோதான். மற்ற விடைக்கு வந்துட்டு அம்மாவுக்கும் அவ்வளோதான். வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணுறதே கிழிஞ்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அப்புறம் ஏதாவது பழசு இந்த மாதிரி வேற ஏதாவது தலைவாணி உரை இந்த மாதிரிலாம் வேணும்னா அதை அம்மா ஸ்டிச் பண்ணுவாங்க. அதை நான் வேடிக்கை கூட பார்த்தது இல்லைங்க. என்னோடது கிழிஞ்சிருச்சா போயிட்டு கிழிஞ்சது அது தைச்சிட்டு கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்துட்டு ஆரம்பத்தில் எனக்கு அவ்வளோதான் மிஷின் பற்றி தெரியும், ஸ்டிச்சிங்கும் எனக்கு அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ப்ளவுஸ் எல்லாம் வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது வந்துட்டு நம்மளுக்கு வந்து டைட் ஆயிரும். ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஏன்னா வந்துட்டு ஜாஸ்தி ப்ளவுஸ் வந்துட்டு அதிகமாக போட்டது இல்லைங்களா, இல்லையா? சுடிதார் இந்த மாதிரி தான். மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம போடுறோம் ஜாஸ்தி. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த டைம் வரலும் பெருசாக தெரியல. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நம்ம வந்து வெயிட் போடுவோம், அந்த ப்ளவுஸ் வந்துட்டு கையை உள்ளே போதாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருந்தது. சரி, உள்ள வந்து தையல் பிரிச்சு விடுறதுக்கு விட்டுருப்பாங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு பிரிச்சு விட்டுட்டு அந்த பிளவுஸ் போட்டால் பின்னாடி முதுகு சைடு வந்து தூக்கிக்கும்.
அப்புறம் அது இல்லாமல் பின்னாடி முதுகு வந்துட்டு மேலே வந்துடும், ஃப்ரண்ட் சைடு வந்து இறங்கி வந்துடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி ஃபுல்லாக அந்த ப்ளவுஸ் வந்து கவராக இருக்காது, மேலே தூக்கி இருக்கும், அந்த ஷோல்டர் வந்து இப்படி கீழே இறங்கியிருக்கும். இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் இருந்தது. சரி, அதை பிரித்து விட்டுட்டு அந்த அந்த தூக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து அப்படி டைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போகிறது. அப்புறம் வந்து குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு அந்த கொஞ்சம் பெருசாக இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு அது சின்னது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மிஷினை எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போகிறப்ப வந்துட்டு அதான் அங்கே போய் ஸ்டிச் பண்ணிட்டு வருவேன். இப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ தான் வந்துட்டு சரி நம்மளே இங்கேயே மிஷின் ஒன்று வாங்கிக்கலாம், நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்துட்டு குழந்தை குட்டி குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து ஏதாவது ஒரு கிளாத்தில் வந்து அப்படியே கவுன் மாதிரி அந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம், வீட்டில் ஒரு மிஷின். அப்போ தான் வந்துட்டு மிஷின் ஒன்று வாங்கணும், சரிங்களா? அப்போ வந்து மிஷின் வந்துட்டு அம்மா வீட்டில் வந்து இருந்தது வந்து சின்ன மிஷின். நான் வந்து கடைக்கு போயிட்டு வாங்குறப்போ நீங்கள் பெரிய மிஷினாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வாங்கினேன். சரி மோட்டரும் அப்போ வந்துட்டு மோட்டரோட வாங்கிக்கோங்க, ஆரம்பத்தில் வந்து பெடலிங் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் மோட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து வீட்டில் மிஷின் வந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு வீட்டில் என்ன கிழிஞ்சது இருக்கா, பிரிச்சு விட்டது இருக்கா, எங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதை ஸ்டிச் பண்ணிட்டு அவ்வளோதான். அதுக்கு அதை தாண்டி வந்துட்டு மிஷினில் எல்லா டைமுக்கும் வேலை இருக்காதுங்க, சும்மா தான் இருக்கும். அப்புறம் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க இல்லைங்களா கெஸ்ட், அவங்க வந்தாங்க. மிஷின் பார்த்துட்டு தையல் மிஷின் வச்சிருக்க, உனக்கு ஸ்டிச் பண்ண தெரியுமா, உன்னோட ப்ளவுஸ் எல்லாம் நீயே ஸ்டிச் பண்ணிக்குவியா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு உள்ளுக்குள்ள இது என்ன இப்படி கேட்குறாங்க, ப்ளவுஸ் வந்துட்டு நீயே ஸ்டிச் பண்ணிக்குவியா, உனக்கு தைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே உள்ளுக்குள்ளேயே போயிட்டு இருந்துச்சு. சரி மிஷின் தான் இருக்கு, நமக்கும் டைம் இருக்கு, ப்ளவுஸ் வந்துட்டு ஸ்டிச் பண்ண கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதுங்க. அங்கதான் நான் எனக்கு வந்துட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்தது. எப்படி கற்றுக்கிறது, எங்கே யாருக்கிட்ட கற்றுக்கிறது தெரியாது. நான் வந்துட்டு ஸ்டிச்சிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். அம்மா வந்துட்டு அப்பாட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கற்றுக்கணும், இங்கே ஏதாவது பக்கத்தில் ஏதாவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சொல்லித்தரத்துக்கு இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறவங்க இருந்தால் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்பாவும் விசாரிச்சு சொன்னாரு. நான் வந்துட்டு ஒரு 2-3 நாள் அம்மா வீட்டுக்கு போய் அங்கே போய் இருக்கிறப்போ குழந்தைய வந்துட்டு அம்மாட்ட விட்டுட்டு அப்பா கூட வந்து பஸ் ஏறி அந்த அந்த இடத்துக்கு போய் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? அங்கே வந்துட்டு என்னன்னா ஒரு 2 நாள் வந்துட்டு சொல்லிக் கொடுங்க, ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு அந்த மாதிரி தான். ஒரு 2 நாள் கிளாஸ்க்கு வரட்டும், ஒரு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுங்கங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் கற்றுக்கிறதுக்கு ஒரு நார்மலாக வந்துட்டு ஒரு ஸ்டிச்சிங் கிளாஸ்க்கு போனால் வந்துட்டு ஒரு எவ்வளோ இப்போ தெரியும், ஒரு மாதம் கிளாஸ் அப்படின்னு அந்த மாதிரிலாம் தெரியும். ஆனால் அப்போ வந்து எனக்கு தெரியாது, சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம வந்து கிளாஸுக்கு போனால் தான் இப்போ ஒரு மாதத்துக்கு வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிறதுக்கு வந்துட்டு என்னென்ன மெத்தடில் நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங், பைப்பிங் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு மாதத்துக்கு போனால் இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்துட்டு கவர் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் எதுவும் தெரியாது. அப்புறம் வந்துட்டு சரி 2 நாள் வந்துட்டு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த 2 நாள் மட்டும்தான் நான் போகிறேன். அது வந்துட்டு மதியானம் லஞ்ச் எடுத்துட்டு போயிடுவேன். காலையில வந்துட்டு அங்கே போகிறதுக்கு வந்து ஒரு 10 மணி ஆயிரும். அப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் போகிறேன். அப்புறம் அங்கே போயிட்டு என்னென்னு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க, ஒரு டேப்பு, ஒரு மார்க்கர், ஒரு ப்ளவுஸ், அப்புறம் அளவு ப்ளவுஸ், இது அப்புறம் வந்துட்டு ஒரு பாப்பிங், இதெல்லாம் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் எதுவும் இல்லைங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே போயிட்டு பக்கத்துலேயே கடை இருந்தது, டெய்லரிங் ஷாப் அந்த கிளாஸுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இருந்தது. அப்புறம் எல்லாம் அங்கே வாங்கிட்டு கிளாஸுக்கு போயாச்சு. அப்போ வந்துட்டு அங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் இருந்தது. ஆனால் அங்கே போனது 2 நாள் கிளாஸ் தான், சரிங்களா? ஆனால் அதுக்கப்புறம் நான் கிளாஸுக்கு போனேன், என்ன கற்றுக்க போனேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு இதுவே கொஞ்சம் டைம் எடுத்துட்டேன். எப்படி ஃபர்ஸ்ட் டே அந்த கிளாஸ் என்ன நடந்துச்சு, என்ன சொல்லி கொடுத்தாங்க, அதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த 2 நாள் போயிட்டு ஒரு ப்ளவுஸ் கற்றுக்க முடியுமா அதெல்லாம் வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து வந்துட்டு வீடியோஸ் பாருங்க. ஏன்னா வந்துட்டு இதே மாதிரியே வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நான் எப்படி கற்றுக்கிட்டேன், யார் யார் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோரியாக சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்துட்டு ப்ளே ஆகிற மாதிரியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அப்போ தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு நான் என்னென்ன தப்பு பண்ணினேன், அதை வந்துட்டு எப்படி சரி செஞ்சுக்கிட்டேன், அதெல்லாம் வந்துட்டு அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எப்படி நான் கற்றுக்கிட்டனோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு நான் எப்படி உங்களை மாதிரி தான் நானும், எனக்கு எதுவுமே ஃபர்ஸ்ட் புரியலை, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு புரிய வரும் இல்லையா? இது அதே போல் உங்களுக்கும் நிறைய கேள்வி இருக்கும். உங்களோட கேள்விக்கான பதில் வந்து என்னோட ஸ்டிச்சிங் ஸ்டோர்லேயே உங்களுக்கு பதில் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அடுத்து வர வீடியோவில் வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் டே கிளாஸில் வந்துட்டு நான் அந்த கிளாஸ் வந்து எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி நான் கற்றுக்கிட்டேன், அங்கே வந்து எந்த மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம்.